உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, மூவேந்தர் மீடியா தேவேந்திர குல வேளாளர் சமூக மத்தியில் எந்த அளவு செய்தியை கடத்துது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அது வந்து போராட்ட களமாக இருந்தாலும் சரி, அது ஆன்மீக களமாக இருந்தாலும் சரி, நம்ம மக்களிடையே செய்தியை கடத்துறதுல முதலிடமாக வந்து இருக்குது. அதனை தொடர்ந்து தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி மூவேந்தர் மீடியா அப்படின்ற அந்த பேர்லேயே வந்தது மூவேந்தர் ஸ்டுடியோ அப்படின்றது வந்து நான் தொடங்கியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ் பேனர்களாக இருக்கட்டும், இல்லை ஃபோட்டோ அண்ட் வீடியோகிராஃபியாக இருக்கட்டும், இல்லை லித்தோவாக இருக்கட்டும், இல்லை வந்து வால் போஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை விசிட்டிங் கார்டாக இருக்கட்டும், இல்லை ஐடி கார்டாக இருக்கட்டும், எல்லாமே குறைந்த விலையில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் வந்து செய்து கொடுக்கப்படும் நம்மளோட மூவேந்தர் ஸ்டுடியோவில் வந்து. இதை நான் இப்போ தான் வந்து நான் வந்து தொடங்கியிருக்கேன். இப்போ தொடங்கி ஒரு ரெண்டு ஆர்டர் வந்து பிடிச்சிருக்கோம். உண்மையிலே அது வந்து நல்லா சிறப்பாக போகுது. நம்மளை நம்பி அதை வந்து கொடுக்குறாங்க. நம்ம நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். நான் அடுத்தடுத்த காணொலியில் எந்த மாதிரி ஆர்டர் எடுத்திருக்கேன், அவங்களுக்கு எந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்றத வந்து நான் அடுத்தடுத்த காணொலியில் வந்து நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா ஏன் நான் அந்த மூவேந்தர் ஸ்டுடியோ வந்து தொடங்கியிருக்கேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம இளைஞர்கள் வந்து பொருளாதாரத்தில் மேம்படுத்தணும், பொருளாதாரத்தில் மேலே வாங்க அப்படின்னு நம்ம இளைஞருக்கு நிறையா பேத்துக்கு வந்து நான் வந்து தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டே வந்துட்டு இருப்பேன். ஸோ வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்து நம்ம வந்து ஒரு தொழிலை வந்து தொடங்கி அதில் நம்ம முன்னேற்றத்தை காமிச்சு நம்ம இளைஞர்கள் வந்து நம்மளை பின்பற்றி வரக்கூடிய இளைஞர்கள் வந்து நம்மளும் இந்த மாதிரியான ஒரு தொழில் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்ற அந்த அடிப்படையிலையும் இன்றைக்கி நானும் இன்னொரு அண்ணனும் சேர்ந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நாளைக்கு நான் வந்து இதில் கொஞ்சம் நம்ம மக்களோட ஆதரவை இன்றைக்கி எப்படி மூவேந்தர் மீடியாவுக்கு வந்து ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவு இந்த ஸ்டுடியோவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நான் நாளைக்கு ஒரு நாலு பேருக்கோ இல்லை ஒரு பத்து பேருக்கோ வேலை கொடுக்கக்கூடிய அந்த திறமையும் அந்த தகுதியும் என்னால் வளர்த்துக்க முடியும். ஸோ நான் வந்து இன்றைக்கி இதில் முன்னெடுத்து வாரேன் அப்படின்னா வந்து இதில் எந்த அளவுக்கு வந்து எனக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அடுத்த கட்ட லெவலாக நான் நம்ம சமூகத்துக்கும் உதவ முடியும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மூவேந்தர் மீடியாவுக்கு உதவுங்க அப்படின்னு நான் பல பேர்கிட்ட வந்து நான் கேட்டிருந்திருக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க அவங்களால முடிஞ்சதை வந்து அவங்க வந்து உதவி இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த இன்னைக்கு நம்ம அந்த அலுவலகத்துக்கான தேவையான விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு நான் பொருளாதாரத்தில் நான் மேலோங்கிட்டேன் அப்படின்னா வந்து நான் இந்த சமூகத்தில் எத்தனை பேர் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவி வந்து செய்ய முடியும். ஏன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் முத்துமுனியாண்டி அண்ணன் வந்து எனக்கு வந்து மதுரையை சார்ந்தவர் ஒன்று வந்து எனக்கு வந்து சொன்னாங்க, dinesh_mallar வந்து இன்னைக்கு வந்து ஒரு பொருளாதாரம் வந்து நெருக்கடியில் இருந்தாலும் நாளைக்கு வந்து dinesh_mallar வந்து ஒரு கோயில் நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை நம்ம சமூகத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் ரூபா நிதி கொடுக்குற இடத்துல வந்து தம்பி தினேஷ் வந்து வரணும், அதை வந்து நான் ரொம்ப விரும்புகிறேன். அதனால் வந்து நீங்கள் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆக தம்பி, ஏன்னா உங்களோட முகன்றது வந்து நம்ம மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு ஐக்கன் ஆயிருச்சு. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் முத்துமுனியாண்டி அண்ணன் வந்து எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் வந்து பண்ணாங்க. அண்ணன் வந்து மருதநில வேந்தர்கள் இந்த கல்வி அறக்கட்டளை வந்து இந்த அண்ணா நகரில் வச்சிருக்காங்க. அந்த அண்ணன் தான் முத்துமணி அண்ணன். ஸோ நிறைய விஷயங்களுக்கு வந்து அண்ணன் வந்து எனக்கு நிறையா விஷயங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து என்கரேஜ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம வந்து ஏதாவது நம்ம மீடியா மட்டுமே நடத்துகிறது வந்து நம்மளோட வாழ்வாதாரம் கிடையாது. ஏன்னா இந்த மீடியாவில் எந்த அளவுக்கு வந்து இன்கம் வருது அப்படின்னு நான் பல காணொலியில் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா பழைய சேனலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த மானிட்டேஷன் வந்து டிசபிள் ஆனது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நினைக்கிறேன். புது சேனல் தான் நம்ம தொடங்கியிருக்கிறோம். அதில் பெருசாக வந்து ரெவன்யூ கிடையாது, அது எல்லாத்துக்குமே தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சுயதொழில் வந்து தொடங்கணும் அப்படின்ற அடிப்படையில் மூவேந்தர் மீடியாவுக்கு கொடுத்த ஆதரவை நம்ம மக்கள் வந்து இதே மூவேந்தர் ஸ்டுடியோவுக்கு வந்து கொடுப்பான்ற அந்த நம்பிக்கையில் இதை வந்து நான் மக்களை நம்பி நான் அந்த ஸ்டுடியோ வந்து நான் தொடங்கியிருக்கேன். ஸோ உங்களோட கல்யாண நிகழ்வாக இருக்கட்டும், காதுகுத்து நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை சடங்குகளாக இருக்கட்டும், உங்களோட எந்த ஒரு நல்ல நிகழ்வுலையாக இருந்தாலும் நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அண்ட் வீடியோகிராஃபி வந்து நீங்கள் வந்து யார்ட்டையோ ஒரு ஆள்கிட்ட கொடுக்க போகிறீங்க. ஸோ அதை வந்து எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து என்னோட வாழ்வாதாரத்தை நான் மேம்படுத்திக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எனக்கு அந்த சப்போர்ட்டை வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும் இல்லாமல் தமிழ் சமூக உறவுகளும் எனக்கு அந்த சப்போர்ட்டை பண்ணுவீங்கன்னு நான் வந்து நான் நம்புகிறேன். இந்த மூவேந்தர் மீடியாவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை இந்த மூவேந்தர் ஸ்டுடியோவுக்கும் நம்ம மக்கள் பெருந்திரளாக ஆதரவு கொடுங்க அப்படின்றத கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே வந்து நான் கொடுக்குறேன். இதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு நீங்கள் உங்களோட எந்த நிகழ்வு என்ன அப்படின்றத சொல்லுங்கள். குறைந்த விலையில் சிறந்த முறையில் வந்து நம்மளோட மூவேந்தர் ஸ்டுடியோவில் வந்து செய்து கொடுக்கப்படும். விருப்பமுள்ள உறவுகள் வந்து நமக்கு உங்களோட நல்ல நிகழ்வில் நமக்கான வாய்ப்பை ஃபோட்டோ அண்ட் வீடியோகிராஃபியாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு இதுவாக பேனர்களாக இருக்கட்டும், எந்த நிகழ்வாக இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு காலில் சந்திக்கிறேன். நன்றி.